பாருங்க, நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன். உங்கள் பிள்ளைகளை எத்தனை வயசு வரைக்கும் நீங்கள் நேசிப்பீங்க? எத்தனை வயசு வரைக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்வீங்க? செய்கிறது இருக்குல்லையா? இப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறோம் இல்லையா? எத்தனை வயசு வரைக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க? வளர்ந்து வர்ற வரைக்குமா? ஒரு வயசுக்கு பிறகு அவங்க கதையை பார்த்துக்கிடுவாங்க பிரதர், அதுக்கு பிறகு நம்ம பிள்ளைகளெல்லாம் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி ஏதாவது இருக்கா? உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். எத்தனை வயசு வரைக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருப்பீங்க? அதான் கேள்வி. உதவியாக, சப்போர்ட்டாக, ஹெல்ப்பாக எப்படினாலும் எடுத்துக்காங்க. எத்தனை வயசு வரைக்கும் நீங்கள் சப்போர்ட்டாக இருப்பீங்க உங்கள் பிள்ளைகளுக்கு? எல்லாருக்குமே முடிஞ்ச ஹெல்ப்பை தான் பண்ண போகிறோம், முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ண போகிறோம். எது வரைக்கும் அப்படின்னா, ஆமாம், உங்கள் வாழ்நாள் முழுவதுமா, உங்கள் பிள்ளைகள் இருக்கிற வரைக்குமா, பிள்ளைகளுடைய என் டைம் வரைக்கும் அந்த அளவுக்கு தானே நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். சரிங்களா? ஆம், நம்மளுக்கு திராணி இருக்கிறது தான் ஹெல்ப்பு பாருங்கள். ஆனால் உங்கள் பிள்ளைங்களுக்கு நீ செய்யணுங்கிற, சப்போர்ட் பண்ணணுங்கிற அந்த எண்ணம் வந்து, ஆம், எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை வயசு ஆனாலும் அது மாறவே மாறாது. அது வந்து அது பாட்டு போய்கிட்டே இருக்கும். ஆம், உங்களால் முடிஞ்ச மட்டுக்கும் உதவி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோ வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. வாழ்நாள் முழுவதும் நம்ம பிள்ளைகளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு நம்ம நினைப்போம். ஆம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணுறோம் வாழ்நாள் முழுவதும். அதைத்தான் சொல்கிறேன். ஆமேன். ஆமாம், இதை தான் ரொம்ப முக்கியம். ஆமாம், சொல்லுங்கள், நமக்கே இப்படி இருக்குன்னா பொல்லாத தகப்பன்மார், தாய்மார், பொல்லாத பெற்றோர்கள் நமக்கே நம் பிள்ளைங்க மேலே எவ்வளோ கேரிங் இருக்கணுமா? அப்பாவுக்கு எவ்வளோ கேரிங் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தை. உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பார், உங்களை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார், உங்களை தூக்கி எடுத்துகிட்டே இருப்பார். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமேன். உங்கள் வாழ்நாள் முழுவதும் தேவனுடைய அனுக்கிரகம், சப்போர்ட்டு உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதை மறந்துடக்கூடாது. பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரன் அந்த பூமிக்கு அனுப்பும்போது கடைசி வரைக்கும் சப்போர்ட்டாக இருந்தார். கடைசி வரைக்கும், கடைசி எண்டில் ஜீவனை விட்டார். ஆமே. ஆமாம், புரியுதுங்களா? ஜீவனை விட்டார். வேதம் சொல்லுது, மரித்த கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் உயிரோடு எழுப்பினார். கையை தட்டி.
ஹalleluya, thank you daddy. ஆமென், ஆமென். செத்தாலும் உயிரோடு எழுப்பிடுவார். அங்கே நிற்கணும். சொல்லுங்க, நான் செத்தாலும் மறுபடியும் என்னை எழுப்பி என்னை வாழ வைப்பார். அப்படி ஒரு தெய்வத்தை தான் நீங்களும் நாங்கள் கும்பிட்றோம். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். ஆமேன். ஆமாம். இந்த உலகத்தில் உங்களுக்கு பெரிய கஷ்டம் என்னங்க? இந்த உலகத்தில் உங்களுக்கு பெரிய கஷ்டம் எது? சாவு தான் பெரிய கஷ்டம். அதை விட கொடுமை எதுவும் கிடையாது. அப்பேற்பட்ட சம்பவம் நடந்தாலே உங்களை ரட்சிப்பாராம். கரங்களை தட்டி. புரிஞ்சவங்களுக்கு மட்டும் புரியும். இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் ஆவியில் கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் புரியும். மாம்சத்தை கேட்டால் புரியாது. ஆவியில் என்னோடு கூட கனெக்ட் ஆகி இருக்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறது புரியும். இந்த உலகத்திலேயே உங்களுக்கு ஏற்படுகிற மிகப்பெரிய தீமை எதுன்னா மரணம். சரிங்களா? அதுதான் மிகப்பெரிய தீமை. அந்த மரணத்திலிருந்தும் உங்களை ரட்சித்து எடுப்பாராம். ஆமாம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு சொல்கிறேன், ஆமென், உங்கள் வாழ்க்கையில் எண்டே கிடையாது. கையை தட்டி. இதை விட என்ன பாக்கியம் வேணும்? ஆமேன். அதனால தான் ரட்சிப்பு நிச்சயம். இந்த உலகத்தில் கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா வாழ்கிறதுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம்னு ஒன்று இருக்குன்னா அது மரணம். அந்த மரணமே வந்து உங்களை ஆட்கொண்டாலும், அந்த மரணமே உங்களுக்கு வந்தாலும் நேரிட்டாலும், மரித்த உங்களையும் இயேசு மறுபடியும் உயிரோடு எழுப்புவார். ஆமென். தம்மோடு கூட வைத்திருப்பார். அதுதான் பாக்கியம். அதுதான் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதுக்கு உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா மரித்தோரிலிருந்து உயிர்ப்பிக்கப்படுதல். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹalleluya. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆ, உங்களுக்கு எனக்கும் அப்பேற்பட்ட நல்ல பாக்கியத்தை நாம பெற்றிருக்கிறோம்.